2 நாள்ல தேர்தல் வரப்போகுது. அந்த பீகார்ல 65 லட்சம் பேரை எப்படி காலி பண்ணாங்க, எப்படி முட்டை 0 என்கிற வீட்டெண்ல 3 லட்சம் பேரை சேர்த்தாங்க, எப்படி உழைக்கிற மக்களை, சிறுபான்மை மக்களை, பெண்களை, எதிர்கட்சியினரை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, தலித்துகளை, பழங்குடிகளை ஓட்டற்றவர்களாக்கி தூக்கி எறிஞ்சாங்கன்னா பார்த்தோம். எவ்வளவு தில்லு முள்ளுன்னு உங்களுக்கு மனப்பாடமே ஆயிருக்கும். அவ்வளவு போட்டிருக்கோம் நம்ம வீடியோ. அதை இப்ப தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரோம். இவ்வளவு உள்ளடி வேலையும் தெரிஞ்சு நம்ம பாஜகவுக்கு வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுவோமா? அடிச்சு ஓட விட மாட்டோம். அப்ப நாம இதை எதிர்த்து களமாடணுன்றதுக்காக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டியிருக்கிறார். 64 கட்சிகளுக்கு, ஒரு சின்ன கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுறக்கூடாது. 64 கட்சிகளுக்கு லெட்டர் அனுப்பியாச்சு, நேரடியா சொல்லியாச்சு, போன் பண்ணி சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அதுல ஒரு 20 கட்சி கலந்துக்கல. அந்த 20 கட்சியில ஒண்ணு தவெக, தமிழக வெற்றி கழகம், ஒண்ணு பாமக அன்புமணி குரூப், ஐயா மருத்துவர் ராமதாஸ் குரூப் கலந்துக்கிட்டாங்க, அன்புமணி குரூப் கலந்துக்கல. அப்புறம் டிடிவி தினகரன் குரூப் கலந்துக்கல. தமிழ் மாநில congress அப்படின்னு ஒரு கட்சி இருக்கான்னு நீங்க கேப்பீங்க, இருக்கு இன்னும், அந்த கட்சி கலந்துக்கல. அப்புறம் நம்ம அண்ணன் சீமானு கலந்துக்கல. இப்படி பல கட்சிகள் கலந்துக்கல, 20 கட்சிகள் கலந்துக்கல. அதுல சின்ன சின்ன கட்சிகளும் உண்டு. கலந்துக்கிறது பிரச்சனை இல்லைங்க. நாம் என்னன்னா எல்லாரையும் அரவணைத்து ஒத்த கருத்தை உருவாக்கி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு களத்தை கட்டணும், அதுதான் நம்ம வேலை. அதோட மட்டும் இல்லாம நாம அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம், ஆளுக்காளு ஐடியா சொன்னாங்கன்னா அந்த ஐடியாவுகளை தொகுத்து அதன் அடிப்படையில தமிழ்நாடு அரசு ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதை நோக்கி பயணப்படுறதுக்கு உதவும். அதுக்கு தான் அத்தனை கட்சியும் நம்ம கூப்பிடுறோம். ஆனா இந்த கும்பல்லாம் வெளியே உட்காந்துக்கிட்டு வாயிலேயே பேசி தெரியுது. சரி பேசுங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா நீங்க வைக்கிற உள்ளடி அரசியல் இருக்குல்ல, அதுதான் கேள்வி கேட்கும்படி ஆகி போயிருது.